Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை ரவா தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இட்லி தோசை மாவு இல்லைன்னா அந்த டைமில் நம்ம புதுசாக எதை செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்கு இது ஒரு சரியான ரெசிபி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதை பாருங்கள்.
This video sponsored by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
நாம் இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு போதும். அது கூட அரை கப்பு ரவை. கோதுமை மாவு ஒரு கப்புனா ரவை அரை கப்பு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துப்போம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக சோடாப்பு, அரை கப்பு தயிர், நல்லா கெட்டியான தயிரை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதையெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கிடுவோம். தயிர் எல்லா மாவோடும் சேர்ந்து மிக்ஸ் ஆகட்டும். அந்தளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. தேவையான தண்ணி சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லா மொறு மொறு நல்லா வெந்து வரும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ ரொம்ப எண்ணெய் குடிக்கும். இதுக்கு அவ்வளோவா எண்ணெய் தேவைப்படாது. இப்போ பாருங்க, இதை நம்ம ஒரு ஓரமாக மூடி வச்சுப்போம். ரவை வந்து நல்லா ஊறி வரட்டும். இப்போ நம்ம அந்த தோசை சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ரெண்டும் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இந்த டைமில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். அது கூட ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் வெங்காயம், தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளி, எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். காரத்துக்கு இதில் நம்ம இப்போ மிளகா ஆட் பண்ண போகிறோம். ஒரே ஒரு மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா 2 மிளகாய் இல்லை 3 மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஓரளவு வதங்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கடைசியாக கொஞ்சமாக புளி, லேசாக புளி போட்டுக்கோங்க. சேர்த்து இதை நம்ம வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இந்த தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போதும் வதங்கினது, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம அந்த மாவை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம தோசைக்கு ஊற்றுற மாதிரி ஊற்ற வேண்டாம், லைட்டாக ஊற்றி அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். ஓரத்தில் மட்டும் அப்படியே அப்படியே நீக்கி விடுங்க போதும். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுப்போம். ரொம்ப திக்காக ஊற்றிட்டோம்னா நடுவில் வேகாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம எடுத்துப்போம். லைட்டாக நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். அதில் சுற்றி வர நெய்யை மட்டும் லைட்டாக ஊற்றி விட்டாலே போதும். தோசை ரொம்ப நெய் வாசத்தோட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். நாங்களும் இதை புதுசாக தான் ட்ரை பண்ணோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.